வணக்கம் உறவினர்களே. கடந்த காலத்திலே இந்த இனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட பல பயங்கரங்களை நம்முடைய நினைவுகளிலிருந்து அப்புறப்படுத்திவிட வேண்டும் என்கின்ற முனைப்போடு மாவட்ட நிர்வாகமும் இந்த மாநிலத்தை ஆளுகின்ற அரச வர்க்கமும் தொடர்ச்சியாக அதற்காக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணை மாண்புற அரசாண்டு மக்களாட்சி மலர்கின்ற பொழுது முதன் முதலாக தானாக சென்று தன்னுடைய மன்னர் பதவியவும் மன்னராட்சிக்கு உட்பட்டிருந்த நிலத்தையும் தலைமை அமைச்சரிடத்திலே வழங்கிய தன்னாட்சி அதிகாரம் பெற்ற புதுக்கோட்டை தொண்டன்மான்களாக இருக்கட்டும், நாடு கட்டமைத்து நல்லாட்சி செலுத்தி வந்த கள்ளர் நாடுகளாக இருக்கட்டும், மானமே பெரிதென இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருந்த சேதுபதி உள்ளிட்ட மறவர் சமூகங்களாக இருக்கட்டும், இந்த மண் சார்ந்து இந்த மண்ணுக்காக வாழ்கின்ற ஒரு மனதை உடையவர்கள், அனைத்து சமுதாயங்களையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய மகோன்னதங்களை, வாழ்வியல் விழுமியங்களை அழித்துவிட வேண்டும் என்பதற்காக நவீன வைசியர் சமூகமாக தன்னுடைய சமூகத்தை உருவெடுக்கச் செய்த ஒருவர் தன் கையிலே இருந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இந்த மண்ணிலே இரண்டர கலந்தவர்களாக, இந்த மண்ணுக்கு உழைக்கக்கூடியவர்களாக இருந்த தாழ்த்தப்பட்ட சமூகமான பள்ளர் சமூகத்தையும் அவர்களையும் உள்ளடக்கி நல்ல அரசாட்சியை வழங்கிய சமூகமான மறவர்களையும் மோதவிட்டு ஒரு நச்சு விதையை ஒரு கருவேல மரத்தைப் போலவே இந்த மண்ணிலே விதைத்து இந்த இரண்டு சமூகங்களையும் பகை சமூகங்களாக மாற்றி தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இரத்த ஆறுகளை ஓடவிட்டார்கள். 1957களிலே ஏற்பட்டிருந்த அல்லது ஏற்படுத்தப்பட்டிருந்த அரசியல் சலசலப்புகளை ஒரு சமூக கலவரமாக மாற்றி இந்திய அரசியலிலே துருவ நட்சத்திரத்தைப் போல விளங்கிக் கொண்டிருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமானாருடைய புகழை ஒழிக்க முடியாதவர்களாக இருந்தவர்கள் ஒரு தேசியவாதியாக இந்த தேசத்தை தனது கண்களிலே ஒன்றாக பாவித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமானாரை அழிப்பதற்காக, ஒழிப்பதற்காக ஒரு கொலையை நிகழ்த்திவிட்டு அந்த கொலைக்கு காரணமானவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரை சுட்டிக்காட்டி ஏதுமற்ற அப்பாவி வீர மறவர்கள் ஐவரை இழுத்துச் சென்று கண்ணை கட்டி கையை கொட்டி கண்மாய்க்கரையிலே வைத்து காக்கை குருவியைப் போல சுட்டு கொன்றார்கள். அப்படி சுட்டு கொல்லப்பட்ட அந்த நிகழ்வை எவரும் அறிந்துவிடாத வகையிலே வரலாற்று துடைப்பை துடைத்து விட்டார்கள். செத்துப்போன அந்த வீர மறவர்களின் உடல்கள் என்ன ஆனது என்பது குறித்த வரலாற்று பிரச்சனையற்றவர்களாக இந்த சமூகத்தை சார்ந்தவர்களை மாற்றிவிட்டு மது போதையிலும் திரைப்பட மாயையிலேயும் உழல்பவர்களாக ஆளுகின்ற அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவாக எதிராக செயல்படுபவர்களாக இன்றைய தினத்திலே மாற்றியிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே மிக பழமையான சமூகத்தை சார்ந்தவர்களான இவர்கள் தங்களுடைய பாரம்பரியங்களை பழைய பழக்க வழக்கங்களை அறியாதவர்களாக இன்றைய தினத்திலே மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த வரலாற்று விழுமியங்களை கீழத்தூவல் மண்ணிலே நடத்தப்பட்ட படுகொலைகளை நாம் அறிவதன் மூலமாக, தெரிவதன் மூலமாக நம்மளுடைய மகோன்னதமான பழைய வரலாறுகளை மீட்பதன் மூலமாக இந்த சமூகம் இழிநிலைக்கு செல்வதிலிருந்து தடுத்துவிட முடியும் என்பதை முழுமையாக நம்புகிறவன் நான் என்கின்ற அடிப்படையிலே மறத்தமிழர்.